வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ திருக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்திச்சதை பற்றி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்க பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது ஒரு பாவலர் பிரதர்ஸ்ன்னு தெரியும் நான் வந்து அமர்தான் இளையராஜான்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அங்க வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காம உட்கார்ந்துட்டு இருக்காரு வேற யாரோ நடந்து வராங்க அவ்வளவுதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக் ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள்ல அண்ணன் நாயி ஐயா நாயி அது வந்து இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சுட்டார் அவர் அற்புதமான விஷயம் எனக்கு டைரக்டருடைய இதை பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சன்னியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒண்ணு பாடெல்லாம் முயற்சி பண்ணாங்க விட்டுருங்க அதுவா வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைத்தது அது கவனம் பண்றது எஸ்பிபி குரல்ல இருந்தா நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்றது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியா இருக்கணுங்கிறது தான் அவரே உங்களுக்கு கொடுக்க போறாரு அந்த அட்வைஸ் அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறைய பேர் அதான் தனுஷாரு ஆயிரம் வரும் பட் நீங்க எப்படி அவரை பார்க்கறீங்களோ எடுக்கணும் எட்டு பார்ட் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மைதேங்கிறவர் தனித்து நிற்பார் வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் தெரியாம வாழ்க்கையில இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்றவங்க சொல்ற கதை எனக்கு கல்யாணத்தும் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்தை போறத போது இந்த பாட்டு அத்தனை பேரும் அதை பேசினாங்க ஒரு நான் இப்ப எல்லாரும் சொல்லும்போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அந்த மாதிரி எனக்கு இப்ப நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஃபங்க்ஷன் இருக்கு எல்லாரும் மனம் விட்டு பேசினாரா நீங்க நேரம் இங்க இருந்து அங்கதான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் ஒன்ஸ் அகேன் டு த டைரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும்னு தோன்ற அந்த நெஜத்தை சொல்லுங்கள் ப்ரெஷர் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படம் இசைஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்ல பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்தில் டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலயே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியா இருக்கு தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தி இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்கு அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷ் எனக்கு வழி நடத்தணும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரனு ஆரம்பிச்சு அண்ட் ஆரம்பிச்சு ஐயான்னு ஆரம்பித்து இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள்